ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் உச்சமடைந்து இருந்தார். அவர் இப்படி ரிஷப ராசிக்கு வரப்போறார். ரிஷப ராசியில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா வெயில் காலம், வசந்த காலம், வெயில் காலம் வந்து முடிய போகிறது. வைகாசி 15க்கு மேலே அப்படியே இதை அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அதோட உக்ரம் குறையும், ஓரளவுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவான் 15/5/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். 15/5/2025 முதல் 24/5/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமான அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்ண போறார். அதி உஷ்ணமாக இருக்கும். 25/5/2025 முதல் 7/6/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். இப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங் ஆகும். 8/6/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போறார். இதுதான் அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவானோட நிலைகள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் நகர்வு அல்லது பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அதுக்கு தான் நான் எப்போவுமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சொல்லுவேன், சூரிய பகவான் வழிபாடு தினந்தோறும் பண்ணுங்கன்னு. ஏன்னா எப்போ எந்த கிரகம் நமக்கு இப்படி இருக்குன்னா அந்த கிரகத்தை வழிபாடு பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். அப்போ இந்த அஷ்டமாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே தான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல இருந்து இடமாற்றத்தை கொடுத்தார். நிறைய வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணமும் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சது. உறவினர்கள்லாம் ஆதரவாக இருந்தார். அதேமாதிரி நிறைய பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டானது. சில பேருக்கு இந்த சொத்தை விற்றுட்டு வேறு சொத்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அப்ளை பண்ணி ரொம்ப விருத்தியாக போச்சு, பேங்க் பேலன்ஸ் நல்லா ஏறிடுது, இப்போ வேறு நல்ல சொத்து வாங்கலாமா? கண்டிப்பாக கிடைச்சிடும். அந்த வகையில் சுகஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு ஒரு ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகும், ஆன்மீக பயணங்கள் அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது பெண்டிங் இருந்தால் டக்குன்னு முடிச்சிடுவீங்க. அதுமாதிரி நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தாலும் டக்கு டக்குன்னு முடிச்சிடுவீங்க. பிதிரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைச்சிடும். 15/5/2025 முதல் 24/5/2025 வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரக்கால டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக ஆன்மீகத்துக்காக நீங்கள் செலவுகளை செய்வீர்கள். ஆன்மீக விஷயம், கோவில்களுக்கு இல்லைன்னா ஏதாவது ஒன்று செய்வீங்க. பூஜை, புனஸ்காரம், ஹோமம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு நல்லபடியாக செய்வீங்க. அதனாலேயே உங்களோட மனசில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். 25/5/2025 முதல் 7/6/2025 வரைக்கும் களத்திராதிபதி சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருங்க. அதேமாரி உத்தியோகத்தில் சக நண்பர்கள்ட்ட அனாவசியமான பேச்சுக்கள்லாம் வேண்டாம். அதேமாரி உங்களோட சீக்ரெட்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி அப்படிங்கும்போது சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரலாம். அதனால கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட தேவையில்லாத குழப்பமெல்லாம் வேண்டாம். சரியா? சில பேருக்கு தொழில்கள் வந்து கட்டிங் ஆகிருக்கு, விற்றுட்டு வேறு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் போயின்னு இருக்கு. இருந்தாலும் இருக்கிற தொழிலை காப்பாற்றிக்கணும். பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். 8/6/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் 4, 11 குடையாதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது சொத்து சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக சொத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. வீடு, மனை, வாகனம் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினச்சிருவீங்க, வாங்கிடுவீங்க. அதேமாதிரி உறவுகள் ஆதரவாக இருப்பாங்க. தொழில் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், உயர்வுகள் கூட கிடைக்கும். சில பேருக்கு அதுவும் இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிற வாழ்க்கையிலும் டக்குன்னு இடமாற்றம்னால எப்படி ஒரு உயர்வோடு கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டோடு ஆடி ஒரு உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். அதுமாதிரி தொழில் லாபமாக இருக்கும். உத்தியோகமும் நல்லபடியான ஒரு முன்னேற்றம். சில பேருக்கு வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் டக்குன்னு முடியும். அதன் மூலமே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆக இந்த அஷ்டமாதிபதி பஞ்சமஸ்தானத்திற்கு வரும் காலம் உங்களுக்கு ஒரு வசந்த காலம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.